செய்திகள் வாசிப்பது கீதா. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாள் விழா. தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் திருப்போரூர் வட்டக்குழு சார்பில் 14/4/2025 அன்று திருப்போரூர் ரவுண்டானாவில் அமைந்துள்ள அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு ததிஓ முன்னணியின் வட்டக்குழு செயலாளர் தோழர் தண்டலம் கே லிங்கன் அவர்கள் தலைமையில் மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிபிஐஎம் நகர செயலாளர் மணிகண்டன், ததிஓமு வட்டப்பொருளாளர் என் நந்தகுமார், மாற்றுத்திறனாளி அரங்கம் எஃப் அருள்ராணி, பூபதி நாகராஜன், DIFI M Prakash, Venkatesan, SBI L Naresh Kumar, we Sanjay, we Yasika, மாதர் சங்கம் எல் பிரேமாவதி, குப்பம்மாள், கட்சியின் கிளை செயலாளர்கள் எம் பாபு, கலை பிரகாஷ், மூத்த தோழர் ஆர் மணிராஜு, சிஐடியு மாவட்ட குழு உறுப்பினர் என் பொன்னுரங்கம் உள்ளிட்ட திரளான தோழர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
காப்போம். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். தொழிலாளி உரிமைகளை பாதுகாப்போம், பாதுகாப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். பெண்கள் உரிமையை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம் என்று கூறி சபதம் ஏற்போம். பாபா சாஹிப் அம்பேத்கரின் பிறந்த நாளில் சபதம் ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மனிதர்களை சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் கடைபிடிப்பேன் என்றும், தீண்டாமையை ஒழிக்க ஆணவ படுகொலைகளை எதிர்த்து சமரசம் இல்லாமல் போராடுவோம் என்றும், வர்க்க பேதமற்ற சோசலிச சமுதாயத்தை உருவாக்க பாடுபடுவேன் என்றும், மதவாத சக்திகளை இந்நாட்டில் இருந்து வேரோடு அழிக்கும் வரை எங்களின் போராட்டங்கள் தொடரும் என்றும் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பாக உறுதியேற்கிறோம்.